நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோட அடல் பென்ஷன் யோஜனை திட்டத்தை பற்றின முக்கியமான அறிவிப்பு ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு மக்களின் நலன் கருதி பல்வேறு நலத்திட்டங்களை அறிமுகம் செய்து வருகிறது. அந்த வகையில் அறிமுகம் செய்யப்பட்ட திட்டம்தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனை திட்டம். இதற்கு யார் விண்ணப்பிக்கலாம் என தகுதி வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அருண் ஜேட்லி நிதி அமைச்சராக இருந்தபோது பட்ஜெட் உரையில் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த திட்டத்தை பயன்படுத்தி ஓய்வு காலத்தில் ஒருவர் பாதுகாப்பான வருமானத்தை பெற முடியும். பணியில் இருக்கும்போது பெறப்படும் வருமானத்தை இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக ஓய்வு காலங்களை பாதுகாக்க அடல் பென்ஷன் யோஜனை திட்டத்திற்கு யார் விண்ணப்பிக்கலாம்? அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்திற்கு எந்த ஒரு இந்திய குடிமகனும் விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ள யார் வேண்டுமானாலும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் ஆவர். இதனை தபால் அலுவலகங்களிலோ அல்லது வங்கிகளிலோ சென்று இத்திட்டத்தின் கணக்கினை தொடங்கலாம். முன்பெல்லாம் அரசு பணியில் உள்ளவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது உள்ள முன்னுரிமை இத்திட்டத்தில் அப்படி இல்லை. அரசு வேலைகளில் அல்லாத ஊழியர்களுக்கு இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் இணைந்த ஒவ்வொரு நபருக்கும் அவரது முதலீட்டின் அடிப்படையில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் வரை மாத பென்ஷனாக கிடைக்கும். கீழ்காணும் அட்டவணையை பார்த்தால் அது உங்களுக்கு தெளிவாக புரியும். ரூபாய் ஆயிரம் பென்ஷன் பெற வேண்டுமென்றால் சான்றாக உங்களுக்கு பதினெட்டு வயது ஆகும். நீங்கள் அறுபது வயது வரை சேமிக்க வேண்டும். அதாவது மீதமுள்ள நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பென்ஷனாக கிடைக்க வேண்டுமென்றால் நாற்பத்தி இரண்டு வருடம் மாதம் மாதம் நீங்கள் நாற்பத்தி இரண்டு ரூபாய் செலுத்த வேண்டும். உங்களால் மாதம் மாதம் செலுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் காலாண்டுக்கு ஒரு முறை ரூபாய் நூற்றி இருபத்தைந்து ரூபாய் செலுத்தலாம். அதற்கும் முடியவில்லை என்றால் அரையாண்டிற்கு ஒரு முறை இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் செலுத்தலாம். உங்களுடைய முதிர்வு காலத்தில், அதாவது அறுபது வயதிலிருந்து நீங்கள் மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பெற முடியும். ரூபாய் இரண்டாயிரம் பென்ஷன் பெற வேண்டுமென்றால், அதுவே மாதம் ரூபாய் இரண்டாயிரம் பென்ஷன் பெற வேண்டும் என்று நினைத்தால் பதினெட்டு வயதில் அடல் பென்ஷன் திட்டத்தை தொடங்கும் போது மாதம் ரூபாய் நீங்கள் எண்பத்தி நான்கு ரூபாய் செலுத்தினால் போதும்.
காலாண்டிற்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் செலுத்தினால் போதும். அப்படி செலுத்த முடியாதவர்கள் ஆண்டிற்கு ஒரு முறை நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் செலுத்த வேண்டும். மூணாயிரம் ரூபாய் பென்ஷன் பெற வேண்டுமென்றால் மூணாயிரம் ரூபாய் பென்ஷன் வேண்டும் என்று நினைப்பவர்கள் மாதத்திற்கு அறுநூற்றி இருபத்தாறு ரூபாய் செலுத்த வேண்டும். அல்லது காலாண்டிற்கு ஒரு முறை செலுத்துவோம் என்று நினைத்தால் முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் செலுத்தலாம். அதுவே நீங்கள் அரையாண்டுக்கு ஒரு முறை செலுத்தினால் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் செலுத்த வேண்டும். ஸோ அரையாண்டுக்கு ஒரு முறை நீங்கள் செலுத்த வேண்டிய பணமானது நீங்கள் செலுத்தி கொண்டு வந்தால் இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நான்காயிரம் ரூபாய் பென்ஷன் பெற வேண்டும் என்றால் மாதம் நான்காயிரம் ரூபாய் பென்ஷன் பெற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் மாதத்திற்கு நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் செலுத்த வேண்டும். அதாவது ஒரு மாதத்திற்கு நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய். அதுவே அரையாண்டு செலுத்தினால் நீங்கள் ஐநூற்றி ஒரு ரூபாய் செலுத்த வேண்டும். அரையாண்டுக்கு ஒரு முறை செலுத்தினால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் செலுத்த வேண்டியது இருக்கும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அட்டவணையை பயன்படுத்தி உங்களுடைய வயதின் அடிப்படையில் நீங்கள் பெறவிருக்கும் பென்ஷனை கருத்தில் கொண்டு முதலீடு செய்யலாம். இது பிற்காலத்தில் உங்களுக்கு உதவும் வகையில் இருக்கும். ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி புரியலைனாக்கா நீங்கள் கீழே வந்துட்டு நாங்கள் அந்த லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் அது உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.